எச்சரிக்கை! பயந்த சுபாவம் உள்ளவர்கள் தயவு செய்து இந்த காணொலியை பார்க்க வேண்டாம். மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் ஒரு கிராமம். தென்னந்தோப்புகளும் பாக்கு தோட்டங்களும் ரப்பர் தோட்டங்களும் நிறைந்த பகுதி அது. நிலத்தை ஒட்டிய பகுதிகளில் வீடு கட்டி ஒரு சிறிய குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. நடுத்தர வயதை ஒட்டி ஒரு கணவன் மனைவி. அவர்களுக்கு 10 வயதில் ஒரு பெண் குழந்தை. ஒரு நாள் அந்த வீட்டை சேர்ந்த பெண் தனது வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு மாடுகளுக்கும் புல்லறுப்பதற்காக தென்னந்தோப்புக்கு சென்றிருந்தாள். அவள் புல்லறுத்து கொண்டிருக்கும் போது ஒரு குழந்தையின் அழுகு குரல் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்கிறது. அவள் பதட்டத்துடன் எங்கிருந்து வருகிறது என்று தேட கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தையின் அழுகு குரல் நின்று விடுகிறது. திரும்பவும் மீண்டும் ஒரு முறை அதே அழுகு குரல் கேட்கிறது. பயத்துடன் அந்த அழுகு குரல் வரும் திசையை நோக்கி நடக்கிறாள். ஒரு தென்னை மரத்தில் இருந்து அந்த அழுகு குரல் வருவதை கவனிக்கிறாள். தென்னை மரத்தில் ஏதாவது குழந்தை இருக்கிறதா என்று மேலே பார்த்தபடி தேடுகிறாள். எந்த குழந்தையும் அவள் கண்ணுக்கு தெரியவில்லை. ஒரு நாளைக்கு 4-5 முறையாவது அந்த அழுகு குரல் கேட்டுக்கொண்டே இருக்கும். பயந்து போய் தன்னுடைய கணவனுக்கு சொல்கிறாள். அவன் முதலில் ஏதாவது உன்னுடைய பிரம்மையா இருக்கும் என்று பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறான். அன்று இரவு எல்லாரும் சாப்பிட்டு படுக்கும்போது இரவு 10 மணிக்கு மேல் மீண்டும் ஒரு முறை அந்த குழந்தையின் அழுகு குரல் கேட்கிறது. அவன் இப்பொழுது தன் மனைவி சொன்னதை நம்புகிறான். கையில் பெரிய டார்ச் லைட் எடுத்துக்கொண்டு அந்த தென்னந்தோப்புக்குள் நுழைகிறான். அவனுடைய மனைவி வேண்டாம் என்று மறுக்கிறாள். ஆனாலும் அவன் தைரியமானவன் என்பதாலும் அதே கிராமத்தில் சிறு வயதில் இருந்தே வாழ்ந்து பழகப்பட்டவன் என்பதாலும் தைரியமாக தென்னந்தோப்புக்குள் செல்கிறான். அவளும் கணவனுக்கு ஏதாவது ஆகிடுமோ என்று பயத்துடன் பின்னாலே போகிறாள். அவளுக்கு கேட்ட அதே அழுகு குரல் அதே தென்னை மரத்தில் இருந்து கேட்கிறது. அவன் கீழே இருந்தபடி உயரமாக அந்த தென்னை மரத்தில் டார்ச் அடித்து பார்க்கிறான். அந்த மரத்தில் இருந்து ஏதோ ஒரு பறவை மட்டும் பறந்து செல்கிறது. அருகில் வரும் வரை கேட்டுக்கொண்டே இருந்த அந்த அழுகு குரல் இப்பொழுது கேட்கவில்லை. போலாம் வாங்க என்று மனைவி அழைத்ததால் இருவரும் வீடு திரும்புகிறார்கள். அடுத்த நாள் அவளுடைய அண்ணனுக்கு இந்த தகவலை சொல்கிறாள். மீண்டும் அழுகு குரல் வந்ததால் எனக்கு போன் செய்யுங்கள், நான் ஆட்களோடு வந்து பார்க்கிறேன் என்று சொல்கிறான். அவள் அந்த அழுகு குறைக்கு பயந்து அந்த தென்னந்தோப்புக்கு பக்கமே போகாமல் இருக்கிறாள். அடுத்த நாள் இரவு எல்லாரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் போது 8 மணிக்கெல்லாம் அந்த அழுகை குரல் கேட்கிறது. அவளும் அண்ணனுக்கு போன் செய்கிறாள். அவளுடைய அண்ணன் 4-5 ஆட்களை அழைத்து கொண்டு வருகிறான். அங்கே இருக்கும் சில மரக்கட்டைகளை துணியை இறுக்கமாக சுற்றி கொண்டு அவற்றின் மீது மண்ணெண்ணெயை ஊற்றி பற்ற வைத்துக் கொண்டு அந்த தென்னந்தோப்புக்கு கிளம்புகிறார்கள். வீட்டில் இருக்கும்போது குறைவாக கேட்கின்ற அந்த அழுகை சத்தம் அருகே செல்ல செல்ல அதிகமாக கேட்கிறது. பின் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் முழுவதும் நின்று விடுகிறது. அந்த குறிப்பிட்ட மரத்தின் அருகே நின்று தீப்பந்தத்தை காட்டாமலே சுற்றி சுற்றி பார்க்கிறார்கள். எதுவுமே தெரியவில்லை. அழுகு குரலும் நின்று விட்டது. தீயை பார்த்ததால் எந்த பேயாக இருந்தாலும் பயந்து விடும் என்று கூட்டத்தில் இருந்த 4 பேரில் ஒருவன் உறுதியாக கூறுகிறான். அவன் சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே மீண்டும் அழுகு குறை சத்தமாக கேட்க ஆரம்பிக்கிறது.
எல்லாருமே பயந்து விடுகிறார்கள். அந்த இடத்தை விட்டு உடனே ஓடி வந்து விடுகிறார்கள். அடுத்த நாள் ஒரு பெரிய சாமியாரை அழைத்து வந்து அந்த தென்னை மரத்தை சுற்றி மஞ்சள் கயிறால் கட்டு கட்டி ஒரு தென்னங்கன்று பாலாபிஷேகம் செய்து நிறைய சடங்குகள் எல்லாம் செய்து பூஜைகளும் எல்லாம் செய்துவிட்டு இனிமேல் நிச்சயமாக அந்த அழுகுக்குறை கேட்காது என்று சொல்லிவிட்டு போகிறார்கள். அவர்களுக்கும் நிம்மதியாக தூங்குகிறார்கள். ஆனால் அடுத்த நாள் விடியற் காலையில் அந்த அழுகுக்குரல் கேட்க ஆரம்பிக்கிறது. இந்த முறை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இடைவெளி இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்கிறது. தோப்பின் பக்கம் யாரோ ஆள் நடமாட்டம் இருப்பது போல் அவர்களுக்கு தெரிய பயமாக இருந்தாலும் யாரென்று பார்ப்பதாக கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு போகிறார்கள். அருகில் போக போக மரத்தின் மேல் ஏதோ ஒரு உருவம் இருப்பது போல் தெரிகிறது. தென்னை ஓலைகளும் மட்டைகளும் அசைகின்ற சத்தம் கேட்கிறது. திடீரென மரத்திலிருந்து ஒரு உருவம் சரசரவென்று கீழே இறங்கி வருகிறது. இவர்கள் நடுங்கி போய் பார்க்க மரத்திலிருந்து இறங்கி மரம் ஏறி ஒண்ணுமில்ல, 4 நாள் முன்னாடி தேங்காய் பறிச்சு ஏறும்போது போனை மேலேயே விட்டுட்டு வந்துட்டேங்க, எங்கடா காணும் காணும்ட்டு 4-5 நாளா தேடிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு தோப்பா போய் ஊரெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தேடிட்டு இருக்கேன், கடைசியா உங்க தோப்புல இருந்திருக்கு என்று அவர் சந்தோஷப்பட அதற்குள் மீண்டும் அந்த அழுகு குறை ரிங்டோன் ஒலிக்க அதை அட்டன் செய்து போன் கிடைச்சிருச்சுமா, கடைசியா நம்ம துர்கா அக்கா தோட்டத்துல தான் இருந்திருக்கு, போனை பார்த்த பின்னாடி தான் எனக்கு உயிரே வந்திருக்கு என்று அவன் பேசியபடியே நடந்து செல்ல, அடா பாவிகளா.